வணக்கம், நான் உங்கள் திரு. ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ ஜென்ரல் தமிழ் இலக்கணம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, தொடர் வகைகள்ல எடுத்துக்காட்டுல ரெண்டாவது பார்ட். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒரு 143 எடுத்துக்காட்டுகள் கொண்டு வந்திருப்போம். ஸோ இந்த பார்ட்ல ஒரு 145 பக்கமா எடுத்துக்காட்டுகள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ரெண்டையுமே நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஏன்னா ஒரு மார்க்கு கூட எங்கேயுமே விடக்கூடாதுன்றதுனால தான் எல்லா வீடியோவுமே பெருசாகவும் ஸோ எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ போடணுன்றதுக்காக போடணும். ஓகேவா? ஸோ எல்லாத்தையுமே படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே? ஸோ தொடர் வகைகள் எடுத்துக்காட்டுல ரெண்டாவது பார்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ டக்குன்னு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா உள்ள போயிடலாம். ஓகேவா? ஸோ இதுல வந்து ரிமைண்ட் பண்ணிட்டு நான் போறேன். ஸோ ஒரு 25 தொடர் வகைகள் பார்த்துருப்போம். அது போக விளைவு தொடர், பெயர் பயனிலை தொடர், ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாகவும் வந்திருக்கும், எழுவாய் தொடர், இது எல்லாமே. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தொடர்கள் மட்டும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு 3 கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதுல ஈஸியா நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா மார்க் என்ன பண்ணிடலாம்னா எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ ஏன்னா நிறைய விஷயங்கள் படிக்கிறப்ப நம்மளால ஈஸியா ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி என்ன பண்ண முடியும் அப்படின்னா மார்க் எடுக்க முடியும். ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுல இன்னைக்கு ஒரு 145 என்னன்றதை பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படின்றது ஒரு செய்தி தொடராக எடுத்துக்கலாம். ஓகேவா? கரிகாலன் கல்லணையை கட்டினான் என்பது ஒரு செய்தி தொடரா எடுத்துக்கலாம். கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது அப்படின்றப்ப செயப்பாட்டு வினையாவும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? காடு மிகவும் அழகானது அப்படிங்கிறது ஒரு செய்தி. அதிகாலையில் துயில் எழுவது நல்லது அப்படிங்கிறது என்னன்னா ஒரு செய்தியை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. ஓகேவா? காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. ஏன்னா ஒரு செய்தி பேப்பர்ல இந்த காட்டுல புலி நடமாட்டம் அதிகம் உள்ளது அப்படின்னு சொன்னாலும் அது ஒரு செய்தி தொடர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? வினா தொடர் இளங்கோவடிகள். ஓகேவா? முகில்கள் திரண்டால் மழை பெய்யும் அல்லவா அப்படின்றதும் ஒரு வினா தொடர். இளமையில் கல், இந்த நாலுமே என்னன்னா ஸ்கூல் புக்கில் அப்படியே இருக்கும். இளமையில் கல் அப்படின்னு சொல்றது ஒரு விளைவு தொடர். உன் திருக்குறள் நூலை தருக, அதாவது கட்டளையிடுறது, வேண்டுறது, ஓகேவா, வாழ்த்துறது, இது எல்லாமே விளைவு தொடர்ல வர்றது. ஸ்கூல் புக்கில் அப்படியே இருக்கும், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இளமையில் கல் அப்படிங்கிற விளைவு தொடர். உன் திருக்குறள் நூலை தருக அப்படின்னு கேட்கறது, உன் திருக்குறள் நூலை தருக அப்படின்னு கேட்டாலும் அது ஒரு விளைவு தொடர். உழவு தொழில் வாழ்க அப்படின்னு வாழ்த்துறது, உழவு தொழில் வாழ்க அப்படின்னு வாழ்த்துனாலும் அது ஒரு விளைவு தொடர். கல்லாமை ஒழிக அப்படிங்கிறதும் ஒரு விளைவு தொடர். கல்லாமை ஒழிக அப்படிங்கிறதும் ஒரு விளைவு தொடர். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து பாருங்க, உணர்ச்சி. அடடா என் தங்கை பரிசு பெற்றாள் அப்படிங்கிறது ஒரு உணர்ச்சி. உணர்ச்சிங்கிறது எது எதுல வரும்? மகிழ்ச்சி, வியப்பு, துன்பத்துல வரக்கூடியதான் என்னன்னா உணர்ச்சி தொடர். ஓகேவா? ஆ புலி வருகிறது அப்படிங்கிறது ஒரு உணர்ச்சி தொடர். ஆ மலை.
மலையின் உயரம்தான் என்ன அப்படிங்கிறது என்னதுன்னா ஒரு உணர்ச்சி தொடர். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து பாருங்க, அந்தோ. அந்தோ அப்படிங்கிறது என்னன்னா ஒரு துன்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அந்தோ அப்படிங்கிறது என்னது? ஒரு துன்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் அந்தோ. ஓகேவா? ஸோ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே அப்படிங்கிறது ஒரு உணர்ச்சி. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே விட்டனவே அப்படின்னு கொஸ்டின் மார்க் வரல, விட்டனவே அப்படின்றது ஒரு உணர்ச்சி. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம்முன் முன்னோர்கள் அப்படிங்கிறது ஒரு செய்தி. அதை நம்ம பார்த்தாலே தெரியுது, இது ஒரு செய்தி தொடர். முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். கடமையை செய் அப்படிங்கிறது ஒரு விளைவு தொடர். கட்டளையிடுறது, கட்டளையிடுறது ஒரு விளைவு தொடர். பாரதியார் பாடல்களின் இனிமைதான் என்னே என்னே அப்படின்னா ஒரு உணர்ச்சி தொடர். ஓகேவா? உணர்ச்சி தொடர். நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய் அப்படிங்கிறது ஒரு வினா தொடர். ஈஸியா போட்டுரும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நேற்று நம் ஊரில் மழை பெய்தது அப்படிங்கிறது ஒரு செய்தி. ஓகே, நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா அப்படின்னா அது ஒரு வினா. ஓகேவா? என்னே காட்டின் அழகு அப்படிங்கிறது ஒரு உணர்ச்சி. அந்தோ அது ஒரு உணர்ச்சி. பூனையின் காலில் அடிபட்டு விட்டது அப்படிங்கிறது ஒரு செய்தி. அதிகாலையில் துயிலேழு அப்படிங்கிறது விளைவு தொடர். ரிப்பீட் ஆகுது கொஸ்டின் நிறைய. முகில்கள் திரண்டால் மழை பெய்யும் அப்படிங்கிற ஒரு செய்தி. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா அப்படின்னா அது ஒரு வினா. உள்ளது அப்படிங்கிறது செய்தி, உள்ளதா அப்படின்னு வரப்ப வினாவா மாறும். கயல்விழி திருக்குறளை படித்தால் அப்படிங்கிறது ஒரு செய்வினை தொடர். கயல்விழி திருக்குறளை படித்தால், திருக்குறள் கயல்விழியால் படிக்கப்பட்டது. திருக்குறள் கயல்விழியால் படிக்கப்பட்டது அப்படிங்கிறது என்னது? ஒரு செயப்பாட்டு வினைத்தொடர். நம்ம டீட்டெயில்டா ஃபர்ஸ்ட் வீடியோ செகண்ட் வீடியோல தெளிவா சொல்லியிருப்போம். படு பட்டது, பெரு பெற்றது, ஆயிற்று போயிற்று போனது அப்படின்னு முடிகிறது எல்லாமே செயப்பாட்டு வினை தொடர்ல வரக்கூடியது ஒன்னாதான் இருக்கும். அதே மாதிரி எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலை அப்படின்னு வந்தா அது ஒரு செய்வினை. அதுவே மாறி வர்றப்ப செய்யப்படு பொருள் எழுவாய் பயனிலைன்னு வந்தா அது ஒரு செயப்பாட்டு வினைத்தொடர் அப்படின்னு சொல்லி தெளிவா நம்ம படிச்சிருப்போம். ஓகேவா? சின்ன சின்ன ஷார்ட்கட் கூட சொல்லியிருப்போம். பார்க்காதவங்க ஃபர்ஸ்ட் வீடியோ செகண்ட் வீடியோ பாருங்க, உங்களுக்கு கிளியரா இது புரிஞ்சிடும். ஓகேவா? குறிஞ்சிக்களி கபிலரால் இயற்றப்பட்டது செயப்பாட்டு வினைத்தொடர். குறிஞ்சிக்களி கபிலர் குறிஞ்சிக்களியை இயற்றினார் அப்படின்னு செய்வினை. கலையரசி துணியை தைத்தால் அப்படிங்கிறது செய்வினை. துணி கலையரசியால் தைக்கப்பட்டது அப்படின்னு வந்தா செயப்பாட்டு வினைத்தொடர் வரும். ஆசிரியர் பாடத்தை நடத்தினார் என்பது செய்வினை. பூங்குழலி உணவை சமைத்தால் என்பது செய்வினை. துணி கலையரசியால் தைக்கப்பட்டது செயப்பாட்டு வினைத்தொடர். பாடம் ஆசிரியரால் நடத்தப்பட்டது செயப்பாட்டு வினைத்தொடர். உணவு பூங்குழியால் சமைக்கப்பட்டது செயப்பாட்டு வினைத்தொடர். இதெல்லாம் நம்ம டாப் ஃபர்ஸ்ட் ரெண்டு வீடியோல அடி நொறுக்கி எடுத்துட்டோம். ஓகேவா? எல்லாத்தையுமே டீட்டெயிலா.
இதை எப்படி கேட்டிருக்காங்கன்ற மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிறோம். ஓவியம் மாறனால் வரையப்பட்டது செயப்பாட்டு வினைத்தொடர். மாலை மல்லிகாவினால் தொடுக்கப்பட்டது செயப்பாட்டு வினைத்தொடர். பாரி கபிலரால் போற்றப்பட்டார் செயப்பாட்டு வினைத்தொடர். மாறன் ஓவியத்தை வரைந்தான் அப்படிங்கிறது செய்வினை தொடர். மல்லிகா மாலையை தொடுத்தாள் என்பது செய்வினை. கபிலர் பாரியை போற்றினார் என்பது செய்வினை. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அவ்வளவுதான். டப்பு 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 டப்புன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். முயற்சி திருவினையாக்கும் என்பது ஆன்றோர் மொழி அப்படிங்கிறது செய்தியை சொல்லக்கூடியது. பாடம் படித்தாயா வினா. நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்கன்றது என்னது? வாழ்த்தக்கூடியது. அப்ப அது ஒரு விளைவு தொடர். அது என்ன அப்படின்னா உணர்ச்சி. கண்ணன் பாடம் படித்தான் அப்படிங்கிறது படித்தான் படித்திலன் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. படித்தான் படித்திலன் அப்படின்னு வரப்ப உடன்பாட்டு தொடர்லையும் வரும். கண்ணன் பாடம் படித்திலன் எதிர்மறை தொடர்லையும் வரும், செய்தியிலையும் கூட வரலாம். தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை, இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை அப்படிங்கிறது ஒரு செய்தி தொடர். ஆனா இதுல வந்து கிளைகள் இல்லை அப்படிங்கிறது எதிர்மறையா இருக்கே, அப்ப இது ஒரு எதிர்மறை தொடரா இருக்கலாமே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா செய்தி தொடர் தான் நம்மளுக்கு கீவேர்ட்ல ஆன்சரா கொடுத்தாங்க. ஓகேவா? தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை அப்படின்றது ஒரு செய்தி தொடர். இந்த செயலை செய்தது யார்? வினா தொடர். இளமையில் கல் என்பது விளைவு தொடர். ரிப்பீட் ஆயிடுச்சு கொஸ்டின். சாரி, நிறைய கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது. ஓகே, சரி, திரும்ப திரும்ப பார்க்க நல்லதானே. இளமையில் கல் அப்படிங்கிறது விளைவு தொடர். என்னே தமிழின் இனிமை, என்னே உணர்ச்சி தொடர். சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டைகால செய்தி. உழைத்து பிழை அப்படிங்கிறது கட்டளை தொடர். உழைத்து பிழை, உழைத்து பிழை அப்படிங்கிறது உழைத்து பிழைக்க வேண்டும்னு சொல்லிட்டோம்னா செய்தி தொடர். உழைத்து பிழைன்னு கட்டளையா சொல்றப்ப அது கட்டளை தொடர். உழைத்து பிழைக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு செய்தி தொடர். மாமல்லபுரத்து சிற்பங்கள் மிகவும் அழகாக உள்ளன, செய்தியை சொல்லுது. அதை நம்ம பார்த்தாலே அடிச்சலாம். என்னே உணர்ச்சி தொடர். மணிமொழி நன்கு பாடாமல் இல்லை, பாடாமல் அப்படிங்கிறது நெகட்டிவ், இல்லை அப்படிங்கிறது negative, negative into negative positive, பொருள் மாறா எதிர்மறை வினை. இது ஒரு உடன்பாட்டு தொடர் தான். மணிமொழி நன்கு பாடினால் உடன்பாட்டு தொடர். மணிமொழி நன்கு பாடினால் அப்படிங்கிறது ஒரு உடன்பாட்டு தொடர். கமலா பரிசு பெற்றால் என்பது உடன்பாட்டு தொடர். கமலா பரிசு பெற்றாளா அப்படின்னா வினா தொடர். நினைவாற்றலை வளர்த்து கொள்க அப்படிங்கிறது செய்தி. நினைவாற்றலை வளர்த்து கொள் அப்படின்னு சொன்னா கட்டளை. கரெக்டா? கொள் அப்படின்னு சொல்றப்ப கட்டளையா மாறும், கொள்க அப்படின்றப்ப செய்தியா மாறும். ஓகேவா?
வேல்விழி நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறு என்று ஆசிரியர் அறிவுரை கூறினார். ரெண்டு கொட்டேஷன் வந்திருக்கு. ரெண்டு கொட்டேஷன் வந்திருந்தாலே அது நேர்கூற்று தொடர். வேல்விழி நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறு என்று ஆசிரியர் அறிவுரை கூறினார். ஆசிரியர் வேல்விழியை பார்த்து இந்த மாதிரி சொல்றார் அப்படின்னா அது ஒரு நேர்கூற்று தொடர். இதே நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறுமாறு ஆசிரியர் வேல்விழிக்கு கூறினார் அப்படிங்கிறது அயற்கூற்று தொடர். உங்களுக்கு புரியும், கொட்டேஷன் இருக்காது, கொட்டேஷன் இருக்காது, மெயினா கொட்டேஷன் இருக்காது, ஈஸியா அடிச்சலாம். கவிஞர் சங்கத்தமிழ் நூலை படிக்குமாறு தம்பிக்கு கூறினார். ஒரு கவிஞர் இருக்கான், தம்பிக்கு கூறினார், மூணாவது மனுஷன் சொல்ற மாதிரி இருக்கு, அது ஒரு அயற்கூற்று தொடர். தம்பி சங்கத்தமிழ் நூலைப்படி என்று கவிஞர் கூறினார். தம்பியை பார்த்து கவிஞர் டைரக்டாவே சொல்றாரு, நேர்கூற்று தொடர், கொட்டேஷன் இருக்கு. பாரதிதாசன் தமிழ் என் உயிர் என்பேன் என்றார். தமிழ் என் உயிர் என்பேன் என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். கொட்டேஷன் இருக்கு, அப்ப நேர்கூற்று தொடர். அவ்வளோ ஈஸியா போட்டுடலாம். நேர்கூற்று அயற்கூற்றுனா ஈஸியா போட்டுடலாம். சார் நிறைய போயிட்டு வந்து ரைட்டு. தான் தான் நாளை வருவதாக பூவிழி கூறினார். தான் அப்படின்றது நான், நான் தான் தான் மாறிச்சு. இதுல அயற்கூட்டு தொடர்ல ஈஸியா போட்டுரும். அயற்கூற்று தொடர்ல மாறிச்சு. தான் அப்படிங்கிறது, அதான் நான் அப்படிங்கிறது தான் மாறிடும். நீ வைகரையில் துயிலெழ வேண்டும் என்று ஆசிரியர் சிந்தனை செல்வனிடம் கூறினார் அப்படிங்கிறது டபுள் கொட்டேஷன் இருக்கு, நேர்கூற்று தொடர். தந்தை தம் மகனை நோக்கி நோக்கி நீ நாள்தோறும் ஒழுங்காக பாடத்தை படித்துக் கொண்டு வா என்று கூறினார். டைரக்டா சொல்றாப்ல, நேர்கூற்று தொடர். தந்தை மகனை நோக்கி டைரக்டா சொல்றாப்ல. பழத்தை தனக்கு கொடுக்குமாறு கபிலனை வேலன் கேட்டான். பழத்தை தனக்கு கொடுக்குமாறு கபிலனை வேலன் கேட்டான் என்பது பாரு அயற்கூற்று தொடர், கொட்டேஷன் கிடையாது. பழத்தை தனக்கு கொடுக்குமாறு கபிலனை வேலன் என்ன பண்றான் கேட்டான்னு மூன்றாம் வருஷம் சொல்ற மாதிரி இருக்கு. பாரதிதாசன் தமிழை தம் உயிர் என்றார், அயற்கூற்று. நான் நாளை வருவேன் என்று பூவிழி கூறினான். நான் நாளை டபுள் கொட்டேஷன் நேர்கூட்டு தொடர். சிந்தனை செல்வனிடம் வைகரையில் துயிலெழுமாறு ஆசிரியர் கூறினார், அயற்கூட்டு தொடர். யாரோ சொல்ற மாதிரி இருக்கு. தந்தை தம் மகனிடம் நாள்தோறும் ஒழுங்காக பாடத்தை படித்துக் கொண்டு வருமாறு கூறினார், அயற்கூற்று தொடர். வேலன் பழத்தை எனக்கு கொடு என்று கபிலனிடம் கேட்டான், டபுள் கொட்டேஷன் நேர்கூற்று தொடர். டபுள் கொட்டேஷன் ஈஸியா பார்த்து போடலாம். கண்ணகி பாண்டிய மன்னா என் கணவன் கல்வன் அல்லன் அப்படின்னு கண்ணகி டைரக்டா பாண்டிய மன்னன் சொன்னதுனால இது நேர்கூற்று தொடர். கண்ணகி பாண்டிய மன்னனிடம் தன் கணவன் கல்வன் அல்லன் என்று கூறினாள் அப்படிங்கிறது ஒரு செய்தியும் வரலாம், அயற்கூற்றும் வரலாம், செய்தியும் வரலாம். நேற்று எங்கள் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது அப்படிங்கிறது ஒரு செய்தியை சொல்லக்கூடியது. உன் இருப்பிடம் எங்குள்ளது அப்படின்றது வினா தொடர். இளமையில் கல் அப்படின்னு கட்டளை தொடர்.
கட்டளையிலையும் வரலாம், விளைவுலையும் வரலாம். ஆப்ஷன் எப்படி இருக்கோ அதை பார்த்து போகணும். ஓகேவா? என்னே இந்த ஓவியத்தின் அழகு அப்படின்றது ஒரு உணர்ச்சி தொடர். என்னன்னா உணர்ச்சி தொடர். ஓகேவா? காந்தியடிகள் தீண்டாமையை எதிர்த்து போராடினார் அப்படிங்கிற செய்தியை சொல்லக்கூடியது செய்தி தொடர். உன்னிடம் திருக்குறள் புத்தகம் இருக்கிறதா அப்படிங்கிறது வினா தொடர். தொல்காப்பியன் வீட்டுக்கு வந்திலன் வந்தான் அப்படிங்கிறதும் மந்திலன் அப்படிங்கிறது எதிர்மறையா வந்திருக்கனால இது ஒரு எதிர்மறை தொடர். என்னே தாஜ்மஹாலின் அழகு, என்னே உணர்ச்சி தொடர். வீட்டை தூய்மையாக வைத்திரு அப்படிங்கிறது கட்டளை தொடர். முயன்றால் முடியாதது உண்டோ அப்படின்றது வினா தொடர். பார்த்தாலே போட்டலாம், டப்பு டப்புன்னு அடிச்சலாம். முயன்றால் அனைத்தும் முடியும் என்பது செய்தி தொடர். நாள்தோறும் உடற்பயிற்சி செய் அப்படின்றது கட்டளை கட்டளையிடுறது. நாள்தோறும் உடற்பயிற்சி செய்தல் வேண்டும் அப்படிங்கிறது செய்தியை சொல்லக்கூடியது செய்தி தொடர். மாற்றுத்திறனாளியரை மதித்தல் வேண்டும் அப்படிங்கிறது ஒரு செய்தியை சொல்லக்கூடியது. மாற்றுத்திறனாளியை மதித்தல் வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லக்கூடியது. மாற்றுத்திறனாளியரை மதி அப்படின்னா கட்டளையை சொல்லக்கூடியது. உழைப்பின்றி ஊதியம் இல்லை, இல்லை எதிர்மறை தொடர். உழைப்பின்றி ஊதியம் இல்லை அப்படிங்கிறது எதிர்மறை தொடர். உழைப்பிற்கு ஊதியமும் உண்டு அப்படிங்கிறது உடன்பாட்டு தொடர். உழைப்பையும் ஊதியத்தையும் பிரிக்க முடியாது. உழைப்பு இருந்தா அங்க ஊதியம்ன்ற ஒண்ணு இருக்கும், பிரிக்க முடியாது. உடன்பட்டு நிக்குது. உழைப்பின்றி, உழைப்பு இல்லைன்னா ஊதியமும் கிடையாது, இல்லைன்றது எதிர்மறையா நிக்குது. அதான் சொல்றாங்க பாட்டம் இசையுடன் பாட்டு அப்படிங்கிறப்ப அது உடன்பட்டு நிற்கும். செய்யும் பாட்டு ஒண்ணுதான், அது இது இல்லைன்னா அது இல்லை, அது இல்லைன்னா இது இல்லை. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இசையின்றி பாட்டு இல்லை அப்படின்னு வர்றப்ப அது எதிர்மறையா மாறுது. ஓகேவா? நான் திருக்குறள் படித்தேன் உடன்பட்ட தொடர். நான் திருக்குறள் படித்தேனே வினா தொடர். அந்தோ, அந்தோனா துன்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். குழந்தை கீழே விழுந்து விட்டதே உணர்ச்சி தொடர். குழந்தை கீழே விழுந்து விட்டது என்பது செய்தி தொடர். என்னே உணர்ச்சி தொடர். பெற்றுக்கொண்டேன் வன்தொடர் குற்றியலுகர தொடர். வன்தொடர் குற்றியலுகர பெற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறது என்னன்னா வன்தொடர் குற்றியலுகரம். இப்ப பாருங்க, பெற்று குசுடு துபுரு, குசுடு துபுரு அப்படின்றதான் என்னன்னா குற்றியலுகரத்துக்கு வரக்கூடியது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி வன்தொடர் அப்படிங்கிறது என்னன்னா கசட தபர, கசட கசட தபர அப்படின்னு வர்றது. பெற்று கொண்டேன் அப்படின்றப்ப வன்தொடர் குற்றியலுகர சொற்கள். படித்து பார்த்தார், படித்து அப்படிங்கிறது என்னது வரும்? வன்தொடர் குற்றியலுகர சொற்கள். ஓடி கலைத்தான் வினையெச்ச தொடர் நமக்கு தெரியும்ல. ஓடி, ஓடி அப்படின்னா என்னது? ஈ சவுண்ட்ல வருது, ஈ அல்லது ஊ சவுண்ட்ல வருது. கலைத்தான் என்பது, கலைத்தான் என்பது ஒரு செயலை குறிக்குது. அப்ப ஓடி ஈ சவுண்ட்ல வருது. எச்ச வினை, வினையை கொண்டு முடியிறப்ப அது வினையெச்ச தொடரா மாறுகிறது.
ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் எழுதி பார்த்தால். எழுதி பார்த்தால் அப்படிங்கிறது வினையெச்ச தொடர். எழுதி ஈ சவுண்ட் வருது, பார்த்தால் அப்படிங்கிறது ஒரு செயல், முடிஞ்சு. மல்லிகை மலர்ந்தது. மல்லிகை என்பது ஒரு எழுவாய், மலர்ந்தது என்ற வினையை கொண்டு முடிந்ததுனால எழுவாய் தொடர். இது எச்சமோ எதுமோ கிடையாது. ஓகேவா? நண்பா படி அப்படிங்கிறது என்னது? விழித்தொடர். நண்பா முருகா கண்ணா விழித்தொடர். சென்றனர் வீரர். சென்றனர் அப்படின்றது முடிஞ்சிருச்சு, வினை முற்றாயிருச்சு. வீரர் அப்படிங்கிறது பெயர். வீரர் அப்படிங்கிறது பெயர். ஒரு வினை முற்று முற்றாகிய சொல் ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் அது வினைமுற்று தொடர். அவ்வளவுதான். வரைந்த ஆ சவுண்டு வருது அப்பனா இது என்னது? ஓவியம்ன்ற ஒரு பெயரை கொண்டு முடிந்ததனால் இது பெயரெச்ச தொடர். தேடி ஈ சவுண்ட் வருது, அப்ப இது ஒரு வினையெச்ச தொடர். கவிதையை எழுதினார். கவிதையை ஐங்கிறது ஐ வெளிப்பட்டு நிற்கிது, அப்ப இது ஒரு வேற்றுமை தொகாநிலை தொடர். தொகைனா தொக்கி நிற்கிறது, மறைஞ்சு நிற்கிறது, இங்க வெளிப்படையா நிற்கிறதுனால இது ஒரு தொகாநிலை தொடர். இரண்டாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். மற்று மற்றுனா இடைச்சொற்றொடர், இடைச்சொல் தொடர். சாலவும் அப்படின்றது உரிச்சொல் தொடர். நன்று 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 அப்படிங்கிறது அடுக்கு தொடர். 2 3 4 முறை அடுக்கி வந்து பொருள் தந்தால் அது பிரித்தால் பொருள் தந்தால் அது அடுக்கு தொடர். பிரித்தால் பொருள் தரவில்லை அப்படின்னா அது இரட்டை கிளவி. அவ்வளவுதான். கண்ணா அப்படின்றது விழித்தொடர் நம்ம பார்த்தோம் போனதுலே. எழுதிய எழுதிய பாடல்ன்ற பெயரை கொண்டு வந்தாலும் இது பெயரெச்ச தொடர். பாடி ஈ வினையெச்ச தொடர். கார்குழலி அப்படின்ற ஒரு எழுவாய், படித்தால் என்றால் எழுவாய் தொடர். புலவரே புலவரே அப்படின்றது என்னது? விழித்தொடர். வென்றான் சோழன், வென்றான்ற முற்று வினை முற்று ஆயிருச்சு. சோழன்ற பெயரை கொண்டு வந்தால் இது வினைமுற்று தொடர். தம்பி தம் தம்பி தம்பி படித்தான். தம்பிங்கிறது ஒரு எழுவாய், படித்தான்ற செயலை கொண்டு போனால் எழுவாய் தொடர். எழுவாய் எதுலாம் வரலாம்? பெயரோட கடைசி பெயர்ல முடியலாம், வினையில முடியலாம், இல்ல வினால கூட முடியலாம். ஓகேவா? யானை புளிரியது, யானைன்ற பெயர் வினையை கொண்டு வந்தால் இது எழுவாய் தொடர். எழுதாத பாடல், இங்க பாருங்க, எழுதா பாடல், எழுதா பாடல் வந்தா இது ஒரு பெயரெச்ச தொடர் தான். எழுதான்றது இதுல பெயரெச்ச தொடர். எழுதாத எதிர்மறை பெயரெச்ச தொடர். எதிர்மறையா வந்தனால இது ஒரு எதிர்மறை பெயரெச்ச தொடர். கபிலன் வந்தான். கபிலன் என்பது என்னது? ஒரு எழுவாய் தொடர். கரெக்டா? கபிலன் என்பது என்னது? ஒரு எழுவாய். வந்தான்ற இது வினையை கொண்டு வந்தாலும் எழுவாய் தொடர். கதிரவா விழித்தொடர். கண்டேன், கண்டேனா முற்றாயிருச்சங்க, வினை முற்றாயிருச்சு. சீதையை வினை முற்று தொடர். விழுந்த பெயரெச்ச தொடர். வந்து வந்து போனான், வந்து வந்து ஊ சவுண்ட்ல வந்துருக்கு கரெக்டா? ஒரு எச்சம் ஊ சவுண்டுல போனான்ற வினையை கொண்டு முடிஞ்சதுனால இது வினையெச்ச தொடர். வீட்டை ஐல வந்திருக்கு, இரண்டாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். மற்றொன்று இடைச்சொற்றொடர். மா உரிச்சொல் முனிவர் பெயரை கொண்டு வந்திருக்கு, மாமுனிவர் உரிச்சொல் தொடர். வாழ்க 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 அடுக்கு தொடர், அடுக்கு தொடர். இதெல்லாம் டீட்டெயிலாக ஃபர்ஸ்ட் வீடியோ செகண்ட் வீடியோல பார்த்தாச்சு. இது எக்ஸாம்பிள் மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அதை பாருங்க, உங்களுக்கு கிளியரா புரியும் பார்க்காதவங்க. இளமுருகன் படிக்கிறான், இளமுருகன் அப்படின்றது எழுவாய், எழுவாய் தொடர். கண்ணன் வந்தான், இந்த கொஸ்டின் தான் கேட்டாங்க குரூப் 4ல, இந்த கொஸ்டின் தான் கேட்டாங்க. ஓகேவா? கண்ணன் வந்தான் எழுவாய் தொடர். வந்தான் கண்ணன் அப்படின்னா வினைமுற்று தொடர். ஓகேவா? வந்த வந்த ஆ சவுண்ட்ல வந்திருக்கு, எச்சம் ஆயிடுச்சு. கண்ணன் பெயரை கொண்டு பெயரெச்ச தொடர். வந்தான் கண்ணன் அப்படின்றது வினைமுற்று தொடர், இப்பதான் சொன்னேன். கண்ணன் வீடு கட்டினான். இப்ப பாருங்களேன், கண்ணன் கண்ணன் வீடு கட்டினான், கண்ணன் வீட்டை கட்டினான். எப்படி வரும்? வீட்டைன்னு வரும். இங்க ஐன்ற சவுண்ட் என்னவா இருக்கு? மறைந்து வந்திருக்கு. அப்ப இது ஒரு வேற்றுமை தொகைநிலை தொடர், வேற்றுமை தொடர், வேற்றுமை தொடர்னு ஆப்ஷன்ல இருக்கலாம், இல்ல இரண்டாம் வேற்றுமை தொகைநிலை தொடர்னு கூட இருக்கலாம். ஓகேவா? கண்ணன் ஓடி வந்தான், ஓடி வினையெச்ச தொடர். வந்தான் ராமன், ராமன் கொஸ்டின் தான் கேட்டாங்க. ஓகே, வந்தான் வினைமுற்று தொடர். வந்து ஊ சவுண்டுல வந்திருக்கு, நின்றான்ற செயல வந்து வினையெச்ச தொடர். கண்ணா விழித்தொடர். உடைந்த அ நாற்காலி பெயர்னால பெயரெச்ச தொடர். படித்த பெயரெச்ச தொடர். குழந்தை ஆடி பாடி மகிழ்ந்தது, ஆடி ஈதான், பாடி ஈதான், மகிழ்ந்ததுன்ற செயல முடிஞ்சதுனால இது வினையெச்ச தொடர். படித்த பெயரெச்ச தொடர். கோழி, கோழி அப்படிங்கிறது ஒரு எழுவாய், கொக்கரிச்சதுன்ற செயல வந்திருக்கு, எழுவாய் தொடர், எழுவாய் தொடர். ஓகே, ஸோ 147 எக்ஸாம்பிள் இதுல பார்த்தாச்சு. எல்லாமே ஈஸி தான், ரொம்ப இது இல்லை, கஷ்டன்றது இல்லை. ஸோ ஏன்னா ஒன்னாவது வீடியோ ரெண்டாவது வீடியோ பார்த்துட்டு இதை பார்க்குறவங்களுக்கு நான் சொன்னது ஸ்பீடாக இருந்தாலும் அது ஈஸியாக உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான். 3 கொஸ்டின் நம்ம சாலிடாக தட்டி தூக்கிடலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் எதோட வர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய PYQ சீரியஸோட நான் வர்றேன், PYQவை எடுத்துட்டு வரேன். ஸோ அதை நம்ம ஒரு வீடியோல ஒரு அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா எந்த மாதிரி கொஸ்டின் எப்படி கேட்டாலும் நம்மளால என்ன பண்ண முடியும், ஆன்சர் ஈஸியா பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் இதோட பிஒய்க்கோட நான் என்ன பண்றேன் அப்படின்னா வர்றேன். ஸோ அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா இலக்கணத்தை டோட்டலா எல்லா இலக்கணமுமே சேர்த்து ஒரு 100 100 கொஸ்டினா டெஸ்ட் அப்படின்ற மாதிரி வைக்கலான்று இருக்கேன். ஓகேவா? ஸோ அதையுமே நான் என்ன பண்றேன் அப்படின்னா ட்ரை பண்றேன். எப்போ வைக்கிறோன்றதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். அடுத்த வீடியோவில் எப்போ வைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்றேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you.